ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே டுவெண்ட்டி டூவோட பிக் பாஸோட October twenty seventh episode promo தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் நம்மளோட கனி இது ட்ரெஸ் ஏதோ எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க டீலக்ஸ் ரூமுக்கு. அதை வந்துட்டு நம்ம பாரு வழக்கம் போல் வேலை செஞ்சாலே ஒரு வம்பு இழுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு கண்டென்ட்டை தேடிக்கிட்டு அதுக்கு ஒரு டிஆர்பிக்காக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இவங்க கையில் கேட்டால் வாசலில் நின்றுட்டு கனி இவங்க வந்து கீழே வச்சுட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. ஏங்க கையில் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னால், ஹலோ என்கிட்ட டோர் டெலிவரி தாங்க சொன்னாங்க, நான் அப்படி தான் வச்சுட்டு போவேன்னு சொல்லிட்டு சொன்னால் இதெல்லாம் ரொம்பவே தப்புன்னு கனி போய் பேசுகிறாங்க. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே ஒரு பக்கம் பிரவீனுமே சொல்லிட்டு இருக்கிறாரு, இல்லை நீங்கள் பண்ணுறது தப்பு, செய்கிறது செய்யணும் ஒழுங்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, பாரு வந்துட்டு அதெல்லாம் முடியாது, என்ன ஏ ஏ இதெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓவராக வந்துட்டு ஏ ஏன்னு கனியை பேசுகிறாங்க. உடனே கனி வந்துட்டு இங்கே பாரு, நீ ஏய் சொன்னால் நானும் ஏய் சொல்வேன் தான் வரும், எனக்கு தெரியாது, இப்போ அவங்க அந்த துணியை என் கையில் எடுத்து கொடுத்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போயிட்டு சூப்பர் டீலக்ஸ்குள்ளே வந்துட்டு உட்காந்துக்கிறாங்க கனி. இன்னொரு பக்கம் நானும் அப்படின்னா இங்கே தான் உட்காருவேன், என்னாலலாம் எதுவும் எடுத்து கொடுக்க முடியாதுன்னு பாரு ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுங்க தொல்லை என்னடா இது தொல்லையா போச்சு, இப்போ யார் சூப்பர் டீலக்ஸ்க்கு மாற்றப்பட்டாங்க, பாருவா இல்லை கனியான்றது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.